வெளிப்படையாக பேசணும், அதுதான் இன்றைக்கி வீரம். அன்னைக்கெல்லாம் வந்து சண்டை போடுறது தான் வீரம். இன்றைக்கி வந்து வெளிப்படையாக பேசணும், அதாவது எல்லா விஷயங்களை பற்றி பேசணும், அதுதான் வந்து வீரம். இன்றைக்கி நம்ம வந்து நிறைய விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு நம்ம பயமுறுத்தப்பட்டிருக்கிறோம். சுதந்திரமாக வாழ முடியும், சுதந்திரமாக பேச முடியல. அதனால தான் இந்தியர்கள் பார்த்திங்கன்னா கோழைகளாக ஏன் இருக்காங்கன்னா இங்கே சுதந்திரமாக பேச முடியாது. அது ஒரு இப்போ வந்து ஒரு அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா சுதந்திரமாக பேசுவாங்க, எல்லா விஷயத்தை பற்றி பேசுவாங்க. ஒரு பாலிய உடலுறவை பற்றி பேசுவாங்க, காமத்தை பற்றி, காதலை பற்றி பேசுவாங்க. அப்புறம் வந்து சாதி மதம் எல்லாத்தையும் பற்றி ரொம்ப வெளிப்படையாக பேசுவாங்க. அவங்க திரைப்படத்தெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, திரைப்படம்லாம் கூட ரொம்ப வெளிப்படையாக இருக்கும், ரொம்ப தைரியமாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அவங்க ரொம்ப வெளிப்படையாக இருக்காங்க. நிறைய விஷயங்கள் மனித வாழ்க்கையில் உள்ள நிறைய விஷயங்களை அவங்க வந்து காட்டுறாங்க. அப்போ அவங்க அப்படி பேசுவதற்கான சுதந்திரம் அங்கே இருக்குது. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா பேசுவதற்கான சுதந்திரம் இல்லை. இங்கே 100 கோடிக்கு மேலே மக்கள் இருக்காங்க. ஆனால் நீங்கள் இங்கே காதலை பற்றி வெளிப்படையாக பேச முடியாது. காதலுக்கே தடை, காதலிப்பவர்களுக்கு தடை, திருடர்களைப் போல் காதலிக்க வேண்டியிருக்கு. அப்போ காதலை பற்றி பேசணுன்னா நீங்கள் தெரியாமல் தான் பேசணும். அந்த அளவுக்கு இங்கே பேசுவதை இங்கே வந்து ஏன் இந்தியர்கள் கோழையாக இருக்காங்க அப்படின்னா, இங்கே நிறைய மூட நம்பிக்கைகள், சுதந்திரம் இல்லை, எல்லாத்தையும் பற்றி பேச முடியாது. அதனால தான் கோழையாக இருக்காங்க. இந்தியர்களின் கோழைத்தனத்துக்கு அதான் காரணம். அதுவே இந்தியர்கள் வீரமுடையவர்களாக மாற வேண்டுமென்றால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே சுதந்திரத்தை ஏற்படுத்தணும். காதல் எல்லாத்தையும் பற்றி நீ சுதந்திரமாக பேசலாம், சாதியை பற்றி சுதந்திரமாக பேசலாம். இப்போ சாதியை பற்றி பேசினாலே இவர் எங்கள் சாதியை பற்றி பேசிட்டாரு, எங்கள் மனசை புண்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போடுகிற வழக்கம் தான் இங்கே இருக்குது. வழக்கு போடுறது. அப்புறம் வந்து மதத்தை பற்றி பேசிட்டா எங்கள் மத நம்பிக்கையை புண்படுத்திட்டார் இவர் அப்படின்னு தான். அப்போ வந்து மதத்தை பற்றி பேசினாலே எங்கே கேஸ் போட்டுருவாங்களோ, உள்ளே தள்ளிடுவாங்களோ, சாதியை பற்றி பேசினாலே எங்கே கேஸ் போட்டுருவாங்களோ, உள்ளே தள்ளிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து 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 வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள். சாதாரணமாகவும் பேசுறதில்ல. ஒரு சாதி தப்புன்னு பேசுறது கிடையாது, மதம் தப்புன்னு பேசுறது கிடையாது, அப்புறம் ஒரு காதலை பற்றி பேசுறது கிடையாது, உடலுறவை பற்றி பேசுனா அது ஒரு முகம் சுளிப்பாங்க. இப்படி முற்போக்கான விஷயங்களை பேசினாலே இங்கே வந்து அதுக்கு நிறைய தடைகள் இருக்குது. அப்போ முற்போக்கான விஷயங்களை பேசுகிறது தான் இங்கே தைரியம்ங்கிறது. ஒரு வீரம் என்பதே நீ முழுமையாக பேசணும், உன்னை வீரராக உணரணுமா, நீ உனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை ஏன் வருது தெரியுமா? இந்த மாதிரி நீ தைரியமாக பேசலை, நீ பேசலை, வெளிப்படையாக பேசலை, வெளிப்படையாக பேசுவதற்கு இங்கே நிறைய தடைகள் இருக்குது. அதனால தான் உனக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை வருது. இங்கே நிறைய பேரெல்லாம் இந்த தாழ்வு மனப்பான்மையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனசில் நினைக்கிறதெல்லாம் பேசவே முடியல. மேடையில் போய் பேச முடியுமா? பேச முடியாது. ஒரு சாதியை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்குமா முதல்ல? இப்போ மேடை பேச்சாளர்னா மேடையில் தான் அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. சராசரி வாழ்க்கையில் யார்கிட்டையும் பெருசாக பேச மாட்டாங்க. இது மாதிரி வீடியோவில் இப்போ நான் வீடியோவில் பேசுகிறேன்னா வீடியோவில் தான் பேசுகிறேன். சராசரி வாழ்க்கையில் எனக்கு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கல. எல்லாரும் பிஸியாக இருக்காங்க. அப்போது இங்கே வந்து பேச்சு சுதந்திரம் இல்லவே இல்லை. எல்லாரும் இப்போ வீடியோ போட்டு பேசிகிட்டு இருக்குமா? எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வீடியோ போட்டு எல்லாரும் பேச முடியுமா? பேச முடியாது. அப்போ இங்கே பேசுவதற்கு சுதந்திரம் இல்லை, வாய்ப்புகள் இல்லை, பேசுவதற்கு அச்சுறுத்தப்படுகிறார்கள், நிறைய தடைகள் இருக்குது. அதனால தான் இங்கே இந்தியாவிலேயே சரி உலகம் முழுக்க மக்கள் கோழைகளாக இருக்கிறார்கள்.
கோழைகளாக இருக்கிறார்கள். இப்போ அரேபியாவில் போய் சுதந்திரமாக பேச முடியுமா? காதலை பற்றி அரேபிய துபாய் நாட்டிலேயோ அல்லது வந்து அந்த இஸ்லாமிய நாட்டிலேயோ ஒரு காதலை பற்றி பேச முடியுமா? உடனே தலையை வெட்டிடுவாங்க. அப்போ பேசுறதுக்கே பயந்துக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அதுதான் கோழைத்தனம்ன்றது. அப்போ அதுதான் வந்து கோழைத்தனம். பேசுகிறது தான் வீரம். அப்போ வெளிப்படையாக பேசணும். வெளிப்படையாக பேசினா இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்மளால் பேச முடியாது. இப்போ நான் இப்படி வீடியோவில் பேசுகிறேன், அல்லது மேடையில் ஒருத்தர் பேசுகிறாரு, ஒரு சாதியை எதிர்த்தோ மதத்தை எதிர்த்தோ பேசுகிறாரு, காதலுக்கு ஆதரவாக பேசுகிறாருன்னு வச்சுங்க. உடனே இவர் வந்து என்ன பண்ணிடுவாங்க, யாரோ ஒருத்தர் கேட்குறவங்க யாருன்னே நமக்கு தெரியாது, யாரோ கேட்பாங்க. அவங்க வந்து நமக்கு எதிராக நினைப்பாங்க, இவர் வந்து கலாச்சாரத்தை சீர்குலைக்கிற மாதிரி பேசுகிறாரு, அதனால் இவரை வந்து என்ன வேணாலும் பண்ணிடணும், இவரை வந்து போட்டு தள்ளிடணும் அப்படின்னு கூட அவர் யோசிப்பார். கேட்குறவங்க யார், நம்மளுக்கு நல்லவங்களா கெட்டவங்களான்னு நமக்கு தெரியாது. அவங்க ஆனால் கேட்குறாங்க, நம்ம பாட்டு பேசுகிறோம், யார் கேட்குறாங்கன்னே தெரியாது. இந்த மேடையில் பேசுகிறது பாதுகாப்பே கிடையாது. அதனால் பேசுகிறது நம்ம சுதந்திரமாக பேசணுன்னா அந்த மேடையை நம்ப முடியாது, ஒரு யூடியூப்பை நம்ப முடியாது, ஃபேஸ்புக்கை நம்பக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் யூடியூப்பில் பேசுகிறீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறை வச்சுருப்பாங்க. அதை மீறி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அவங்க அதை தடை பண்ணிடுவாங்க, நம்ம சேனலே தடை பண்ணிடுவாங்க. அதுமாதிரி ஃபேஸ்புக்லேயும் அப்படி தான். அப்போ அதுபோல் புத்தகங்களில் எழுதுனாலும் அதுக்கு ஏகப்பட்ட காசு செலவாகணும். நம்ம பேசுவதற்காக, நம்ம கருத்தை வெளிப்படுத்துறதுக்காக பல ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம சுதந்திரமாக பேசணும்னா அதற்கு இயற்கையான ஒரு வழிமுறை, எளிதாக பேசணும். நான் நினைக்கிறதை இப்போ உடனே பேசணும். அதற்கு என்ன வழிமுறை? சாதாரண மனிதர்களிடம் பேசுகிறது தான். சாதாரண மனிதர்களிடம் நாம் பேசுகிறது தான். அப்போ அதுக்கு தேவை பல உறவுகள் தேவை, நிறைய நண்பர்களை சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம கருத்துக்களை பகிர்ந்துக்க முடியும். அவங்களும் அவங்க கருத்தை பகிர்ந்துப்பாங்க. அப்போ தான் நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா அவங்க நம்ம நண்பர்கள், அவங்க நம்ம நம்பிக்கைக்கு உரியவர்கள். நண்பர்கள், பெண்களாக இருந்தால் அவங்க தோழிகள், அல்லது ஆண்கள் பெண்கள், இப்படி இந்த மனிதர் நம்ம அந்த உறவு முறைகள் மூலமாக நம்ம கருத்துக்களை பகிர்ந்துக்கணும். அப்போ நம்ம யார்கிட்ட பேசுகிறோமோ கண்டிப்பாக அவங்கள நமது நம்பிக்கைக்கு உரியவர்களாக தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட நமக்கு என்ன பேசணும்னு நமக்கு தெரியும். அவங்ககிட்ட நம்ம வந்து தைரியமாக பேசலாம். நம்ம இப்போ வந்து நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்க, நெருங்கிய தோழிகள், அல்லது இந்த மாதிரி உறவு முறைகள்கிட்ட பேசும்போது நம்ம தைரியமாக எவ்வளோ, ஏன்னா நம்பிக்கைக்குரியவர்கள், அவங்ககிட்ட என்ன வேணாலும் பேசலாம். நம்ம நினைக்கிற விஷயத்த பேசலாம். ஒரு காதலை பற்றியோ, காமத்தை பற்றியோ, ஒரு சாதி மறுப்பை பற்றியோ, கடவுள் மறுப்பை பற்றியோ, முழுக்க முழுக்க மனசில் நினைக்கிற அத்தனை விஷயத்தையும் பேசலாம். ஏன்னா அவங்க நமது நம்பிக்கைக்குரியவர்கள், நம்ம பழகியிருக்கோம், தனிப்பட்ட முறையில் நமக்கு நல்லா தெரியும். என்ன வேணாலும் பேசலாம், இல்லை எந்த அளவுக்கு பேசலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம சுதந்திரமாக பேசலாம், உடனே பேசலாம், செலவே இல்லாமல் பேசலாம். நீங்கள் மேடையில் தான் பேசுவீங்க, அல்லது புத்தகமாக தான் உங்கள் கருத்தை வெளியிடுவீங்க, அல்லது யூடியூப்பில் இந்த மாதிரி சேனல் வச்சு தான் உங்கள் கருத்தை வெளியிடுவீங்கன்னா இது எல்லாமே பயங்கர செலவு. இதற்கான வாய்ப்புகள் எல்லாருமே தேடி போக முடியாது. இதற்கான அவகாசம் கூட நிறைய பேருக்கு கிடையாது.
அப்படி இருக்கும்போது நம்ம தைரியத்தை இழந்துரும். நமக்கு மனசில் நிறைய யோசிப்போம், அதெல்லாம் வெளியே பேசியே ஆகணும். நீங்கள் அதெல்லாம் வந்து மனசு பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்கு, நீங்கள் பாட்டுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே அதான் நடக்குது. மனசு வந்து எல்லாத்தையும் யோசிக்குது. ஆனால் என்னுடைய வேலை, நான் வந்து ஒரு கிளர்க்காக இருக்கேன், நான் ஒரு மேனேஜராக இருக்கேன், என்னுடைய கம்பெனி வேலையை தான் நான் பார்ப்பேன், அதை பற்றி தான் நான் பேசுவேன். ஆனால் மனசுக்குள்ளே எல்லா வகையான சிந்தனைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை ஒரு நாள் இவர் பேச மாட்டார். நம்ம வேலைக்கு என்ன தேவையோ அதை பற்றி யோசிப்போம், அப்படி தான் யோசிக்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ளே பேசுகிற அந்த விஷயம், மனசுக்குள்ளே தோன்றுகிற எண்ணங்கள், அதை பேசாமல் இருந்தால் நமக்கு என்ன உடம்பு அந்த நமக்கு தைரியம் குறைஞ்சி போயிடும். ஏன்னா அதை பற்றி பேசினா இப்போ நமக்கு பணம் கிடைக்காது. அதை பற்றி பேசினா மனசில் வர்ற எல்லா விஷயத்தையும் பற்றி பேசினா, இப்போ ஒருத்தர் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கார், அவர் மனசுக்குள்ளே காதலை பற்றி யோசிப்பார், அரசியலை பற்றி யோசிப்பார், காமத்தை பற்றி யோசிப்பார், சாதியை பற்றி யோசிப்பார், மதத்தை பற்றி யோசிப்பார். ஆனால் அந்த கருத்தை எதுவுமே பேச மாட்டார். அவர் எதை பேசுவார் அப்படின்னா, அவர் கம்பெனியில் இருக்கிற அந்த மேனேஜர் வேலை, ஒரு பேங்கில் மேனேஜராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த மேனேஜர் என்ன பண்ணுவார், அவருக்கு எல்லாத்த பற்றியும் யோசனை வரும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், அந்த பேங்கில் உள்ள அந்த வேலையை பற்றி மட்டும்தான் பேசுவார். ஆனால் மற்ற அவர் மனசில் நிறைய விஷயங்கள் வருது, அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்றார்? பேசினா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பேசுவதற்கான வாய்ப்பும் இல்லை, நேரமும் இல்லை, அவகாசமும் இல்லை. அது வெளியில் பேசினா நிறைய பிரச்சனை இருக்குது. ஏதாவது ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க, ஒரு சாதி மறுப்பை பற்றி ஏன் பேசுகிறீங்க, காதலை பற்றி ஏன் பேசுகிறீங்க, அது இங்கே அனுமதிக்கப்படலை, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு பேங்க் மேனேஜர் அந்த மாதிரி அதை வேறு டாபிக் எடுத்து பேசிட்டு தானே அவருடைய வேலையை பார்க்க முடியாது. இந்த மாதிரி அப்போ பேச வேண்டிய விஷயங்கள் இது கண்டிப்பாக பேசி ஆகணும். உனக்குள்ளே ஏற்படுகிற காமம், காதல், இது சம்மந்தமான விஷயங்களை பற்றி நீ பேசி ஆகணும். ஆனால் நீ அதை பேச மாட்டேன்ற. ஒருவேளை பயந்து போய் தான் இங்கே பேசுவதற்கு அதுக்கு வாய்ப்பு கிடையாது, தடை போடுறாங்க, பேசினா பிரச்சனை ஆகிடும். அதனால தான் பயந்து போய் நீ என்ன பண்ணுற, ரொம்ப பாதுகாப்பாக பேசுகிறதா நினச்சிட்டு உன் தொழிலை பற்றி மட்டுமே எப்பவும் பேசுகிற, எப்பவும் சிந்திக்கிற. இப்போ மனிதர்கள் கோழை ஆகிடுவாங்க. பேச வேண்டிய விஷயம் கண்டிப்பாக பேசியே ஆகணும், வெளிப்படையாக பேசியே ஆகணும். அப்போ வெளிப்படையாக நம்ம மனசில் தோன்ற அத்தனை விஷயங்களும் பேசுவதற்கு ஒரு தகுந்த ஒரு வாழ்க்கை முறையை ஏற்படுத்தணும். பேசுவதற்கு நிறைய அவகாசம் இருக்கணும், வாய்ப்புகள் இருக்கணும், உறவுகள் இருக்கணும். 10-15 உறவுகள்கிட்ட தினமும் நம்ம பழகணும். அப்போ நம்ம மனசில் உள்ள எல்லா விஷயத்தையுமே தினமும் நம்ம எல்லார்ட்டையும் பேசிடணும். மனசை காலியாக வைக்கணும். அதே நேரத்தில் தைரியமாக பேசணும். நம்ம நம்பிக்கையானவங்ககிட்ட தான் நம்ம பேசுவோம். அதுவே நீங்கள் மேடையில் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், கேட்குறவங்க நமக்கு எப்படிப்பட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு எதிரானவங்க கேட்பாங்க, உடனே ஒரு கேஸ் போட்டுருவாங்க. போலீஸில் இந்த மாதிரி எங்கள் மதத்தை புண்படுத்துகிற மாதிரி, எங்கள் நம்பிக்கையை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு கேஸ் போட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய அச்சுறுத்தல் இல்லது நமக்கு நம்ம மேலே தாக்குதல் நடத்துவாங்க. நீ எப்படி அந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே தாக்குதல் நடத்துவாங்க. மேடையில் பேசுகிறதுல உள்ள அச்சுறுத்தல் இதுதான். புத்தகமாக நமது கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் உள்ள அச்சுறுத்தல் இதுதான். பாதுகாப்பு கிடையாது. புத்தகமோ சரி அல்லது யூடியூப்போ சரி பாதுகாப்பு கிடையாது. நிறைய செலவு வேறு பண்ணணும். மேடையில் பேசுகிறது, அது மாதிரி இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிறது, இதெல்லாம் நிறைய செலவு பண்ணணும், கஷ்டப்படணும். ரொம்ப கஷ்டப்பட்டு பேச வேண்டியது. பேசுவதற்காக இவ்வளோ கஷ்டப்படணுமா?
அது புத்தகமாக எழுதுனா அது பயங்கர கஷ்டம். நீ இன்றைக்கி நினைக்கிற கருத்தை எல்லாத்தையும் புத்தகமாக எழுதி ஒரு 100 பக்கத்துக்கு புத்தகமாக எழுதி அதை வெளியிட்டேன்னு வச்சுக்கேன், ஒரு வருஷம் கழித்து தான் வெளியிடுவேன். இன்றைக்கி பேசுகிற கருத்தை, இன்றைக்கி எனக்கு தோன்றுகிற கருத்தை நான் புத்தகமாக எழுதி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னா அந்த கருத்து அது புத்தகமாக எழுதி டைப் அடிக்கப்பட்டு திருத்தங்கள் பார்த்து அச்சிடப்பட்டு ஒரு வருஷம் கழித்து தான் மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ நான் நினைக்கிற கருத்து உடனே அடுத்தவருக்கு போய் சேரணும். அதுக்கு இருக்கிற ஒரே வழி, செலவே இருக்கக்கூடாது, கஷ்டமே படக்கூடாது, ஆனால் முழுமையாக எல்லா விஷயத்தையும் பேசணும். அதுக்கு ஒரே வழி எது? உறவு முறை தான். மனிதர்களிடம் நேரடியாக பேசுவது. பேசுனான்னு வச்சுக்கோங்க, நண்பர்களிடம் அதில் ஒரு பாதுகாப்பு இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க நம்ம நம்பிக்கையானவங்க, என்ன வேணாலும் டிஸ்கஸ் பண்ணலாம். சாதியை பற்றி, மதத்தை பற்றி, இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு டீப்பாக பேசலாம். மனசில் நினைக்கிற அத்தனையும் பேசலாம் நமது நம்பிக்கையானவரிடம். நம்பிக்கை, ஒரு காதலை பற்றி, காமத்தை பற்றி, இதை போய் நீங்கள் புத்தகத்துலேயோ அல்லது மேடையிலையோ பேசினா உடனே இவர் அருவருப்பாக பேசுகிறாரு, ஆபாசமாக பேசுகிறாரு, எங்கள் மதத்தை புண்படுத்துகிறாரு, அது பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னு சொல்லி நம்ம கேஸ் போடுவாங்க. இல்லை அவங்களே தனிப்பட்ட முறையில் நம்ம மேலே தாக்குதல் நடத்துவாங்க. ஆனால் நம்ம பேசியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. எல்லாவற்றையும் பற்றி பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. பேசினா தான் நம்ம உடம்பு அமைதியாக இருக்குது. இப்போ மனசு விட்டு பேசினா மனசு அமைதியாக இருக்குன்னு சொல்கிறாங்களோ, உடம்பே அமைதியாக இருக்கும். அப்பாடா, இப்போ தான் எனக்கு மனசில் இருக்க எல்லாத்தையும் உங்ககிட்ட பேசிட்டேன், இப்போ தான் கொஞ்சம் மனசு ஒரு மன அழுத்தம் குறைஞ்சிருக்கு, கவலை இல்லாமல் இருக்கிறேன். இது ஒரு பேச்சு துணான்னு சொல்கிறாங்களே. அப்போ பேசுகிறது தான் உண்மையாலே மருத்துவங்கிறது. உண்மையான மருத்துவம் என்பதே பேச்சு தான். நீங்கள் மனசில் நினைக்கிறது எல்லாத்தையுமே பேசணும். அப்போ தான் நீங்கள் புது புது விஷயங்களை கற்றுப்பீங்க, கற்றுக்குவீங்க. அதே நேரத்தில் உங்கள் மனசில் எந்தவித பாரமும் இருக்காது, உணர்வுகள் எதுவும் அமுக்கப்படாது, உங்கள் மனசு ஒரு லேசாக இருக்கும். அப்படி பேசுகிறதுனால உங்களுக்கு பல உறவுமுறை கிடைக்கும். வெறுமனே பேச மட்டுமே செய்ய மாட்டாங்க, பேச்சு கடையில் நகைச்சுவையும் இருக்கும். வேறு நகைச்சுவை, சிரிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பகிர்ந்து உண்பது, இப்படி ஒரு நிறைய விஷயம் இந்த பேசுவதன் மூலமாக இருக்கும். பேசுவது தான் உண்மையிலே மருத்துவம். அது ஒரு மருத்துவம். அது பேசினாலே, நல்லா பேசினாலே நோய் குணமடைஞ்சிரும். பேசுதல்னு பேசிக்கிட்டே இருக்கிறது இல்லை, கற்றுக்கிறது. அவங்க பேசுவாங்க, நம்ம கேட்கணும். பேசுவது, பேசுவதை கேட்பது. நாம் பேசுகிறோம், அவங்க மற்றவங்க பேசுகிறத நாம் கேட்கணும். கேட்குறதுன்னா என்னது? கேட்டுக்கிட்டு அப்படியே போகிறது கிடையாது. அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்களா, அவர் அதை நம்ம மாற்றிக்க முடியுமா? அவங்க சொல்கிற கருத்து சரியாக இருக்குன்னா நம்ம கருத்தை நம்ம மாற்றிக்கணும். இதுதான் பேசுவது, பேசுவதை கேட்பது என்பது. அது ஒரு கல்வி. பேசுவது என்பது ஒரு கல்வி. சும்மா வந்து பொழுதுபோக்காக பேசுகிறது மட்டும் கிடையாது. இப்போ நான் பேசுகிறேன், பூமி தட்டையானது, அது ஆகாயத்தில் வந்து சொர்க்கம் இருக்குது அப்படி சொல்கிறேன். அப்போ என் நண்பர் என்ன சொல்கிறாரு? அப்படியெல்லாம் இல்லை. அவர் என்ன பண்ணுறார்? பூமி உருண்டையானது, ஆகாயத்தில் சொர்க்கம் எதுவும் இல்லை அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக சொல்கிறார். எனக்கு நம்பிக்கை இருக்கா? அப்போ நான் அதை மாற்றிப்பேன், என்னுடைய நம்பிக்கை மாற்றிப்பேன். நான் திரும்ப அந்த மாதிரி பேச மாட்டேன், பூமி தட்டையானது அப்படின்னு பேச மாட்டேன். நான் ஒத்துக்கிட்டேன் உருண்டையானது தான் அப்படின்னு. அப்போ நான் திரும்ப பேசும்போது நான் உருண்டையானது தான் சொல்லுவேன். இந்த மாதிரி பேசுவது என்பது ஒரு கல்வி.
கல்வி கற்கிற அந்த இயற்கையான கல்வி முறை இதுதான். பேசுவதும் பேசுவதை கேட்பதும் தான். புத்தகத்தை படிக்கிறது, புத்தகத்தை பார்த்து கல்வி கற்கிறதெல்லாம் வந்து செயற்கையான கல்வி. பேசுவது என்பது எளிதான கல்வி, ரொம்ப துணிவான கல்வி, துணிச்சலான கல்வி. ஏன்னா எல்லா விஷயத்தை பற்றி நீங்கள் பேசலாம், உங்கள் நம்பிக்கையானவங்ககிட்ட பேசணும். அதுதான் வந்து பேசுகிறது. மேடையில் பேசுறது கிடையாது, புத்தகத்தில் உங்களை கருத்துக்களை பேசுறது கிடையாது, யூடியூப்பில் பேசுறது கிடையாது. நேரடியாக உங்கள் நண்பர்களிடம், உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட, சின்னவங்ககிட்ட, பெரியவங்ககிட்ட, பெண்களிடம், ஆண்களிடம் பேசுவது, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பேசுறது, வெளிப்படையாக பேசுறது. நம்பிக்கையானவர்கள் அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அவங்ககிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு நமக்கு தெரியும். எல்லா விஷயத்தையும் பேசுகிற ஒருத்தர் தான் நமக்கு நண்பராக ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே பேசலாம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை வாழும்போது தான் பேசுவதற்கு வாய்ப்பும் அனுமதியும் சுதந்திரமும் இருக்கிற ஒரு சமூகம்தான் முன்னேறிய சமூகமும். இன்றைக்கி பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. எல்லா விஷயத்தையும் பற்றி, வெறும் தொழிலை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. பணத்தை தருகிற விஷயத்தை மட்டும் தான் பேசுகிறாங்க. வேறு பணத்தை தரலையா சும்மா பேச மாட்டேன்றாங்க. ஏன்னா இப்போ அரை மணி நேரம் நான் உங்கள்கிட்ட சும்மா பேசுகிறேன்னா அதனால் எனக்கு ஏதாவது 5 பைசா கிடைக்குமான்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பணத்தை எதிர்பார்த்து பேசுகிறாங்க. எப்போவுமே பேசுறது இருக்குல்ல, இந்த மாதிரி நீங்கள் தொழில் சம்மந்தமாக பேசும்போது மட்டும்தான் அதில் பணத்தை பற்றி எதிர்பார்ப்பு இருக்கணும். ஆனால் வந்து தொழில் தவிர்த்து விட்டு பேசுவது, மற்ற விஷயங்களை பேசும்போது உங்களுக்கு பணம் சார்ந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் பேசணும். பேசுனா மனசில் அமைதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், உடம்புல ஆரோக்கியம் கிடைக்கும். மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் வெளிப்படையாக பேசும்போது மனசு லேசாகுது. அப்போது உடம்பும் லேசாகும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். தினமும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். பேசி மனசை காலியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். பேசாமல் இருந்தால் மனசு நிறைஞ்சி உள்ள அழுத்தம் வந்துடும். நம்ம வந்து பதிவுகள் எல்லாமே ஸ்டோரேஜ் தான். மனசுங்கிறது என்னதுன்னா ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி. நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அது சார்ந்த தகவல்கள், பதிவுகள் எல்லாம் பதிவுகள் உள்ள சேர்ந்துக்கிட்டே வருது. நிறைய விஷயம், நிறைய அனுபவங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதை செய்கிறோம், இதை செய்கிறோம். அப்போ எல்லாமே ஒரு தகவல்களாக, அனுபவங்களாக, கருத்துக்களாக, அறிவுகளாக மனசில் சேர்ந்துக்கிட்டே வருது. சேரும்போது ஓவராக ஸ்டோரேஜ் அதிகமானால் என்ன ஆகும்? ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும். மனசு ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தினமும் அதை ஃப்ரீ பண்ணணும். உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் வெளியில் வந்து கொடுத்துடணும், மற்றவங்ககிட்ட கொடுத்துடணும். அவங்களும் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பரிமாற்றம். அப்போ மனசு லேசாகும். மனசை காலியாக வச்சுருக்கணும் எப்போவுமே. அப்போ தான் அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். அதுக்கு தேவை வெளிப்படையாக பேசுறது. வெளிப்படையாக பேசுறதுங்கிறது ஒரு மருத்துவம். கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் தேவை. மனிதர்கள் மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்கு உண்மையான மருத்துவமே பேசுறது தான். பேசுவது தான் உண்மையான கல்வி, இயற்கையான கல்வி, ஒரு துணிச்சலான கல்வி. அது கற்றுக்கொள்கிற நோக்கத்தில் பேச வேண்டும். பிறரிடம் பேசுகிறோம், என் கருத்தை நான் மற்றவங்கள்ட்ட சொல்லுவேன், ஆனால் அவங்க எந்த கருத்தையும் நான் சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் மட்டும் தான் பேசணும், மற்றவங்க என்கிட்ட பேசக்கூடாது, அப்படி கிடையாது. நாமளும் பேசணும், அவங்களும் பேசணும். பெரியவங்ககிட்ட அவங்க பேசுகிறத நாம் கேட்கணும். நம்மளை விட சிறியவர்களிடம் நாம் பேச வேண்டும். நம்மளை விட சிறியவர்களிடம் நாம் கற்றுக் கொடுக்கிற நோக்கத்தோடு பேச வேண்டும். நம்மை விட பெரியவர்களிடம் கற்றுக்கொள்கிற நோக்கத்தோடு நாம் அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும். இது ஒரு கல்வி.
இயற்கையான கல்வி என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் அந்த இயற்கையான கல்விக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. இங்கே செயற்கையான கல்விக்கு தான் வாய்ப்பு இருக்குது. செயற்கையான கல்விங்கிறது புத்தகத்தை பார்த்து படிக்கிறது, புத்தகத்தை பார்த்து. ஆனால் அந்த புத்தகத்தில் எல்லா விஷயமும் இருக்கா? துணிச்சலான விஷயம் இருக்கா? இல்லை. வெறும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான இது மட்டும்தான் அங்கே இருக்குது. எல்லா விஷயம், ஒரு காதலை பற்றியோ ஒரு காமத்தை பற்றியோ ஒரு சாதியை பற்றியோ அந்த புத்தகத்தில் இருக்கா? அதுக்குன்னு ஒரு சிலர் புத்தகம் அது முழுமையாக வெளியிட மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் வெளியிட முடியாது. மனசில் நினைக்கிறத எல்லாத்தையும் ஒரு எழுத்தாளர் எழுத முடியாது. அது பிரச்சனையாயிடும். அந்த புத்தகத்துக்கு தடை போட்டுருவாங்க. இவர் வந்து மதத்தை புண்படுத்துகிற மாதிரி, மத நம்பிக்கை புண்படுத்துகிற மாதிரி, சாதி நம்பிக்கை புண்படுத்துகிற மாதிரி எழுதுறாரு அப்படிங்கும்போது அவர் புத்தகம் வெளியிடுவதற்கு தடை போட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நம்ம பேசுவது என்பது நமக்கு தேவையாக இருக்குது. அதான் இயற்கையான கல்வி. அது ஒரு மருத்துவம். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்போ அதற்கு தேவையானது இந்த புத்தகமோ அல்லது வந்து யூடியூப் சேனலோ அல்லது ஃபேஸ்புக்கோ ஊடகங்களோ மேடையோ கிடையாது. பேசுவதற்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பேசி ஆகணும். அதற்கான பேசுவதற்கான களம் எது தெரியுமா? சராசரியான வாழ்க்கை முறையில் தான். நமக்கு பல பேரோட பழகணும், அவங்ககிட்ட நம்ம பகிர்ந்துக்கணும், அவங்க பேசுறதை கேட்கணும், நம்ம பேசுறதை அவங்க கேட்பாங்க. இதன் மூலம் வந்து இதன் மூலம் ஒரு கல்வி என்பது. ஆனால் அதற்கு இப்போ வாய்ப்பு இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அப்படி பேசுவதற்கு உங்களுக்கு அனுமதியும் அதற்கான அவகாசமும் இல்லை. எல்லாரும் பிஸி ஆகிட்டாங்க. நாம் பேசுகிறத கேட்கறதுக்கு நீ எதாவது பேசுறதா இருந்தால் வீடியோ போடு, நான் யூடியூப்பில் கேட்டுக்கிறேன் அப்படின்னு, மேடையில் பேசு நான் கேட்குறேன், நீ ஃபேஸ்புக்கில் வா, அங்கே நீ என்ன சொல்லணுமோ அதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னா எனக்கு சௌகரியமான நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன், எனக்கு எப்போ வேணாலும் நான் நைட்டு கேட்டுக்கிறேன். இப்போல்லாம் இப்போ பகலில் ஒரு 10 மணிக்கு, மத்தியானம் ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு 2 பேர் பார்க்குறாங்க. ஒரு விஷயத்த சொல்லணும்னு போனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை நீ ஒரு வீடியோவாக போட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணு, நான் வந்து எனக்கு சௌகரியமான நேரத்தில் நான் அதை கேட்டுக்கிறேன் அப்படின்றார். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி வந்து மனிதர்கள் எல்லாரும் பரபரப்பாக பிஸியாக இருக்கிறதுனால பேசுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு. பேசுவதற்கான அவகாசம், சுதந்திரம் இல்லாமல் போச்சு. அப்போ அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் இப்படித்தானா அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகிலும் நாம் சுதந்திரமாக பேச முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் தொழில் செய்கிற நேரம், வேலை நேரம். காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் தான் வேலை நேரம். பள்ளிக்கூடம், கல்லூரி, தொழிற்சாலைகள், அலுவலகங்கள் எல்லாரும் மத்தியானம் 1 மணிக்கு மூடிடணும். காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சிடணும். நம்ம இப்போ 9 மணிக்கு 10 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். நீ ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருங்க. காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் 1 மணி வரைக்கும். சாப்பாடு அப்போ யார் சமைப்பாங்க? அது வேலை பார்க்குற இடத்துல கொடுக்கணும். ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா அவங்க நமக்கு தேவையான உணவு கொடுக்கக்கூடாது. அந்த நிறுவனத்துக்காக தான் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த நிறுவனம் நமக்கு தேவையான உணவை கொடுக்க வேண்டும் தானே.
அப்படி இருக்கும்போது சமைக்க வேண்டிய பிரச்சனை கிடையாது. அங்கே சமையலுக்கு ஆள் போட வேண்டியதுதான். ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் அங்கே வேலை பார்ப்பவர்களுக்கு தேவையான உணவுகளை சமைத்து கொடுப்பதற்கு ஆளை போட்டுடணும். அப்போ அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இன்றைக்கி ஒவ்வொரு வேலை பார்க்குறது ஈஸியாகிடும். எல்லோரும் காலைல எழுந்திரிச்சாங்களா, காலையிலே எழுந்திரிச்சிருவாங்க. அதிகாலையில் 5 மணிக்கே எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ எல்லாருமே கண்டிப்பாக அதிகாலையில் எந்திரிச்சே ஆகணும், வேலைக்கு போய் ஆகணும். 1 மணிக்கே எல்லா வேலையும் முடிஞ்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. 1 மணிக்கு அப்புறம் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. அப்போ என்ன வேலை பார்க்கணும்? நீங்கள் விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, பேசுறது, இந்த மாதிரி தான். பார்த்தீங்களா? அப்போ வந்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சா? இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு பேசுவதற்கு அவகாசம் இல்லை, வாய்ப்பு இல்லை, நம்ம வந்து புலம்பிகிட்டு இருக்கோம். மனசில் நினைக்கிறத வெளிப்படையாக பேச முடியல. அதற்கு எது தடையாக இருக்குது தெரியுமா? இந்த தொழில் தான் தடையாக இருக்குது. இந்த தொழிலுக்கு நாம் கொடுக்குற முக்கியத்துவம், இந்த தொழில் நமது வாழ்க்கையில் செலுத்துகிற ஆதிக்கம், இது நமக்கு பேசுவதற்கான, சும்மா பேசுவதற்கான, அன்பை எதிர்பார்த்து பேசுவதற்கான, உறவுகளிடம் பேசுவதற்கான வாய்ப்புகளை இல்லாமல் செய்து விடுகிறது, தடுத்து விடுகிறது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் தொழில் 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 தொழில்னு பிஸி பிஸின்னு சக மனிதரிடம் ஒரு அன்பை எதிர்பார்த்து பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு குடும்பத்தினர் கூட, ஒரு கணவன் மனைவி கூட பேசுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கிறார்கள். காரணம், அந்த தொழிலுக்கு நாம் கொடுத்த முக்கியத்துவம் அது ரொம்ப ஆதிக்கம் செலுத்துது. அப்போ நம்ம அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் தான் நம்ம தொழில் செய்யணும். அதுக்கப்புறம் மக்கள் எல்லாரும் எல்லா கடைகள் மூடப்பட்டு விடணும். காய்கறி கடைகள், மார்க்கெட்டு எல்லாம் மூடிடணும். ஒரு ஊரடங்கு போல் இருக்கணும். எல்லாரும் குடியிருப்பு பகுதிக்கு வந்துடுங்க, உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. மத்தியானம் 1 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டீங்களா, 1 மணி நேரம் தூங்குங்க. வேலை செய்த களைப்பு இருக்கும், 1 மணி நேரம் தூங்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் டேபிள் போடணும். மக்கள் இப்படி தான், மக்கள் வசிப்பிடங்களில் நிறைய விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும். 1 மணி நேரம் விளையாடணும். அந்த மாதிரி ஒரு இப்போ வந்து வீட்டுக்கு வராங்களா, மத்தியானம் 1 மணிக்கு வீட்டுக்கு வராங்க, 1:30க்கு வருவாங்க. 1:30யில் அப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நல்லா படுத்து தூங்கணும். 1 மணி நேரம் படுத்து தூங்கினா போதும். மத்தியானம் தூக்கம் 1 மணி நேரம் போதும், ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. அப்புறம் என்ன பண்ணணும், போய் உடற்பயிற்சி போய் விளையாடணும். மத்தியானம் 2 மணிலேருந்து 3 மணி, 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் விளையாடுவதற்கான நேரம். அங்கே நிறைய விளையாட்டு மைதானம் இருக்கணும், நல்ல நிழலாகவும் இருக்கணும், நிறைய மரங்கள் நிழலாம். அப்போ மத்தியானம் 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் மக்கள் அனைவருமே விளையாடணும். இப்படி தான் ஒரு டைம் டேபிள் போட்டு வாழணும், விளையாடணும். ஒவ்வொரு தெருவுலையும் விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும், ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக. அப்புறம் 3-4 மணி வரைக்கும் விளையாடுறோமா, 4 மணிக்கு ஒரு பெல் அடிச்சோடனே யாரும் விளையாட்டு மைதானத்தில் இருக்கக்கூடாது, அதை விட்டு வெளியே வந்துடணும். அப்புறம் வந்து 4 மணி 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், இல்லை 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் விளையாட்டு, 4 மணிலேருந்து 5 மணி வரை ஒரு இடைவேளையை கூட எடுத்துக்கலாம், 10 நிமிஷம் இடைவேளை. அப்புறம் ஒரு 4:10லேருந்து 5:10 வரைக்கும் கலைகள், கலை ஆடல் பாடல், கலை பூங்கான்னு ஒன்று இருக்கணும். அங்கே ஆண்கள் பெண்கள் சேர்ந்தே இருப்பாங்க. அங்கே வந்து ஒருத்தர் பாடுறது, பேசுறது, பழகுறது, அதை சிரிக்கிறது, நகைச்சுவை, கதைகள் சொல்கிறது, ஓவியம் வரைகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் அங்கே நடக்கணும். இது எல்லாம் ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். கலை பூங்கா 50 ஆண்களுக்கு, 50 பெண்களுக்கு, அந்த மாதிரி ஒரு விகிதாச்சார அடிப்படையில் அவங்களுடைய தேவைகள், விளையாட்டு மைதானங்கள், கலை பூங்காக்கள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும்.
இப்படி தான் மக்கள் வாழணும். அப்போ பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்குதா? ஒரு தெருவில் உள்ளவங்க பேசுவதற்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்துகிறோம். இந்த மாதிரி மத்தியானம் 1 மணிக்கு அப்புறம் வேலை பார்க்கக்கூடாது, எல்லோரும் வீட்டுக்கு வந்துடணும், 1 மணி நேரம் படுத்துங்க, அதுக்கப்புறம் விளையாட போங்க. அந்த தெருவில் உள்ளவங்க கண்டிப்பாக விளையாடக்கு வரணும். அதுபோல் அந்த தெருவில் உள்ளவங்க கண்டிப்பாக அதுக்கப்புறம் 1 மணி நேரம் 4 மணி வரைக்கும் விளையாடணும். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பிரேக்கு, டக்குன்னு கலைப்பூங்கா, எல்லோரும் கலைப்பூங்காவுக்கு வந்துடணும். கலைப்பூங்காவில் போய் ஆடல் பாடல் ஓவியம் கதைகள் சொல்கிறது 1 மணி நேரம். அங்கே வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, விளையாடக்கூடாது. கலைப்பூங்காவில் வந்து விளையாடக்கூடாது. காதல் பண்ணுற அந்த வேலைலாம் வச்சுக்கூடாது. காதல் பண்ணுறதுக்கு காதல் பூங்கான்னு நம்ம தனியாக வைக்கணும். இப்போ மக்கள் வந்து இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒருவருக்கு ஒருவர் பேசுவதற்கான உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது, நட்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. இந்த நேரத்தில் விளையாடுவது மூலமாக பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லோரும் வந்து விளையாட வருவாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு உறவுகள் ஏற்படும், நட்பு ஏற்படும், இது பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும், நட்பு ஏற்படும். அப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதல் பூங்கா, அது எப்போ 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் காதல் பூங்கா. ஒவ்வொரு தெருவுலேயும் ஜோடி இருப்பாங்க, கல்யாண ஜோடிலாம் இருப்பாங்க, கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. காதல் ஜோடி, காதலை பதிவு செய்ய வேண்டும். 16 வயசில் 17 வயசில் நம்ம காதலிப்பதற்கான அனுமதி கொடுத்துடணும். காதலை பதிவு செய்து காதலிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த காதலர் நாங்கள் காதலர்கள் அப்படிங்கிற அங்கீகாரத்தோட காதலிப்பதற்கான அனுமதி, காதல் பூங்கா ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். இப்போ ஒரு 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 தெருவில் வந்து 10 ஒரு 20 காதல் ஜோடி இருக்காங்க, ஒரு 5 10 காதல் ஜோடி, ஒரு 20 கல்யாணம் பண்ணவங்க இருக்காங்க. கல்யாணம் பண்ண ஜோடி 20 பேர், 10 காதல் ஜோடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு தெருவில். அப்போ 30 பேர் ஆச்சு. அந்த காதல் பூங்கா ஒவ்வொரு தெருவுலையும் காதல் பூங்கா இருக்கணும். 30 குடிசைகள் இருக்கணும். 30 குடிசைகள் அங்கே இருக்கணும், காதல் குடிசைகள் அல்லது காதல் வீடு. ஒரு அந்த வீட்டில் போயிட்டு அவங்க காதலிக்கணும். இந்த டைமில் 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் எல்லாரும் அந்த காதல் பூங்காவுக்கு வந்துருங்க. திருமணமானவங்க காதலிக்கிறவங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. அந்த காதல் குடிசைன்னு அதுக்கு பேர், காதல் பூங்கான்னு அதுக்கு பேர். அது எப்படி இருக்கும் காதல் பூங்கா? அங்கே ஒரு 30 வீடு இருக்கும், சின்ன சின்ன வீடு. உள்ளே போய் ரொமான்ஸ் பண்ணுங்கள், காதல் பண்ணுங்கள், உடலுறவு பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் வாழணும் நம்ம. அப்போ வந்து உறவுகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு கிடைக்கிறது. அப்போ தொழிலுக்கும் ஒரு காலைல 6 மணிக்கு போய் 1 மணி வரைக்கும் தொழில் பண்ணுறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஆடுறது, பாடுறது, விளையாடுறது, காதலிப்பது, காமம், உடலுறவு, அதற்கு 1 மணி நேரம், 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். அப்புறம் அது முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்தீங்களா, வீட்டில் வந்து குடும்பமாக உட்காந்து பேசுங்க. தொழில் எதுவும் பண்ணக்கூடாது. படிக்கிறது பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான். வெளியில் வந்தால் நீ இப்போ வெளியில் வந்து எதையுமே போய் பண்ணக்கூடாது. நீ பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் படிப்பு எல்லாத்தையும் புத்தகத்தை எல்லாம் பள்ளிக்கூடத்தில் வச்சுருந்துடும். அது மாதிரி அலுவலக வேலைகளை வீட்டில் வச்சு செய்யக்கூடாது. வீட்டில் வந்து எந்த தொழிலுமே செய்யக்கூடாது. வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. அதான், அதாவது குடியிருப்பு பகுதியெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய வேலைன்னு ஒன்று இருக்குது. நம்ம ஆஃபீஸுங்கிறது அது தொழில் சார்ந்த இடம். அதை விட்டு வெளியில் வந்துட்டோமா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றோம். வீட்டுக்கு வெளியில் நம்ம செய்ய வேண்டிய வேலை குடியிருப்பு பகுதிகளில் இருக்குது. ஆடுறது, பாடுறது, விளையாடுறது, நீச்சல் அடித்து குளிக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறது, பேசுறது, சிரிக்கிறது, காதலிக்கிறது, இப்படி குடும்பமாக உட்காந்து பேசுகிறது, இந்த மாதிரியான இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா மனிதர்கள் ஒருவருக்கு ஒரு நல்லா பேசுகிறாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க, மனசை விட்டு பேசுவாங்க, மனசு லேசாக இருக்கும், மனசு ஆரோக்கியமாக இருக்கும், தைரியமாக உணர்வாங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற எல்லாத்தையுமே பேசுகிறோம், யாருக்குமே நம்ம பயப்படல, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்பிக்கையானவங்ககிட்ட தான் பேசுகிறோம். அதுவே நீங்கள் மேடை போட்டு புத்தகம் எழுதி தான் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய எதிர்ப்பு இருக்கும். ஒரு எழுத்தாளர் பயந்துக்கிட்டே தான் எழுதுவார். இந்த கருத்தை சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனையாகும், இந்த கருத்தை சொன்னால் எதிர்ப்பு வரும், அதனால் இந்த கருத்தை பேசக்கூடாது, அந்த மாதிரி தான் அவர் எழுதிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதினாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் குறைஞ்சிரும், நோய் வந்துடும். நம்ம சண்டை போடுற மாதிரி தான். ஒரு கருத்தை வந்து ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் திணிச்சா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஒரு கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவர் ஏற்றுக்கிற கருத்தை தான் நீங்கள் சொல்லணும். அவர் ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அவருக்கும் உங்களுக்கும் சண்டை தான் வரும், உறவு முறை முறிஞ்சு போயிடும். அதுபோல் தான் ஒரு புத்தகத்தில் கூட இந்த சமூகம் ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ளுமா, அனுமதிக்குமா, அனுமதிக்காது, பெரும்பான்மையான சமூகம் இதை அனுமதிக்காது, அதனால் நமக்கு அச்சுறுத்தல் ஏற்படும், நமக்கு ஆபத்து ஏற்படும். அந்த கருத்தை நம்ம புத்தகத்து மூலமாகவோ வீடியோ மூலமாகவோ மேடையிலே பேசுகிற நமக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னா அந்த ஆபத்து, அந்த பயம் இருக்கலாம், அந்த அச்சம், அதுவே நமக்கு உடல் நலனில் பாதிப்பு ஏற்படுத்தும், நோய் வந்துடும். அதனால் பாதுகாப்பாக பேசுகிறதுக்கு கண்டிப்பாக எப்போவுமே மேடையோ அல்லது வந்து ஊடகங்களோ புத்தகமோ தீர்வு கிடையாது. இங்கெல்லாம் வந்து நிறைய ஆபத்து இருக்குது. அதுவே பாதுகாப்பாக பேசணும், எல்லாத்தையும் பேசி ஆக வேண்டிய கட்டாயம் மனிதர்களுக்கு இருக்குது. அப்போ தான் மனிதர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. பேசுவது தான் உண்மையான வீரம், அனைத்து விஷயங்களையும் பேசுவது தான் உண்மையான வீரம் அப்படின்னா அதற்கான சரியான தேர்வு தான் இயற்கையான முறையிலே அதுக்கு இருக்குது. உறவுகள், நண்பர்கள். ஆனால் அதற்கான வாய்ப்பு இருக்கா? நண்பர்களிடம் தான் வெளிப்படையாக பேச முடியும். அதன் மூலம் தான் நம்ம மனசில் எல்லா விஷயத்தையும் பற்றியும் பேசலாம். அதன் மூலம் நம்ம மனசை அமைதியாக வைக்கலாம். அப்போ நம்மளும் நம்மளை வந்து ஒரு வீரமாக இருப்போம், அதே நேரத்தில் பாதுகாப்பாகவும் இருக்கும். நம்ம நம்பிக்கையானவர்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லுவோம். அப்போ ஆனால் அதற்கான அவகாசம் இப்போ இல்லை. எல்லாரும் வேலை வேலை வேலை, தொழில் தொழில் தொழில், தொழில் ஆதிக்கம் செலுத்துகிறது. எப்போ நம்ம தொழிலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம், உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். உறவுகளுக்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். முக்கியத்துவங்கிறது என்னது? இப்போ நீ தொழில் கொடுக்குற முக்கியத்துவங்கிறது என்னது? அதற்கு நேரத்தை கொடுக்குற நேரம் தான் ஒருத்தர் கொடுக்குற. இப்போ உன் மனைவிட்ட நீ பேசுகிற அப்படின்னா உன் மனைவிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் என்னது? உன் மனைவியிடம் பேசுவதற்காக நீ நேரத்தை செலவிடுகிறாய். அப்போ நீ உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற. எப்போ பார்த்தாலும் தொழிலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குற. ஸ்கூலில் போனாலும் படிக்கிறாங்க, வீட்டில் வந்தாலும் படிக்கிறாங்க. படிப்புங்கிறது ஒரு தொழில் தானே. தொழிலை கற்றுக்கிறதுக்காக ஆரம்பகட்ட பயிற்சி. அதுபோல் வீட்டு கம்பெனிலேயே ஆஃபீஸ் வேலை தான் பார்க்குற, வீட்டில் வந்தாலும் ஆஃபீஸ் வேலை தான் பார்க்குற. ஆனால் உறவுகளுக்கு நீ முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேன்ற. அப்போ அந்த முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அப்போ தான் மனிதர்கள் ஒரு தங்களை வீரமாக உணர்வார்கள்.